Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ Zee5ல தமிழ் டப்பிங்கில் இருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் காமி. இது ஒரு அட்வென்ச்சர் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல போட்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் இருக்கும். வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரின்னு பார்ப்போம். இந்த படத்தில் மொத்தம் 3 story. First story, hero Vishwaksen ஹரித்வாரில் இருக்காரு. அவர் ஒரு அகோரி மாதிரி இருக்காரு. அவருக்கு ஒரு வித்தியாசமான நோய் இருக்கு. அது என்னன்னா, மனுஷங்க இவரை தொட்டாலோ இவர் மனுஷங்களை தொட்டாலோ இவருக்கு ஒரு வித்தியாசமான அலர்ஜி மாரி உடம்பு ஃபுல்லாக வருது. அதனால அவர் ரொம்ப துடிதுடிச்சு மயங்கி விழுறாரு. அந்த வலி அவரால் தாங்கிக்கவே முடியல. இந்த ப்ராப்ளம் அவருக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே இருக்கு. இதுக்கு என்ன மருந்துங்கிறதும் அவருக்கு தெரியல. என்னென்னமோ ட்ரை பண்றாரு, எங்கேயும் மருந்து கிடைக்கல. கடைசியா அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அது என்னன்னா, இந்த அரிய வகை நோய்க்கு ஒரு மருந்து இமயமலையில 36 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து வரக்கூடிய ஒரு அரிய வகை காளான். அந்த காளானை சாப்பிட்டா உடனே இந்த நோய் வந்து போயிடும் அப்படிங்கிறது இவருக்கு தெரிய வருது. ஆனால் அவர் அந்த காளான் அடையிறதுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா, அந்த காளான் இன்னும் 15 நாள்ல கரெக்டாக அங்கே வளர்ந்துரும். வளர்ந்து 24 மணி நேரம் மட்டும்தான் அந்த காளான் இருக்கும். அதுக்கப்புறம் 36 வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் வளரும். இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில அவர் உடனடியாக ஹரித்வார்லேருந்து இமயமலை நோக்கி பயணத்தை தொடங்குறாரு. நெக்ஸ்ட் ஸ்டோரி, இந்தியா சைனா பார்டரில் ஒரு லேப்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இல்லீகலா மனுஷங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லேப்ல ஒரு சின்ன பையன் மாட்டிட்டு இருக்கான். அவன் அந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற முயற்சியை பண்ணிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் மூணாவது ஸ்டோரியில அபிநயா ஒரு வில்லேஜ்ல தேவதாசியா இருக்காங்க. அவங்களுக்கு பிறந்த சின்ன பொண்ணை சின்ன வயசுலயே அவங்க அக்கா கிட்ட வளர்க்க சொல்லி கொடுத்துட்றாங்க. காரணம், இந்த தேவதாசி ரிலேட்டட் டீட்டெயில் அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு. அந்த பொண்ணு மிடில் ஏஜ்ல இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில அபிநயாவுக்கு உடல்ல வந்து பிரச்சனை வர ஆரம்பிச்சிருது, நோய்வாய்ப்பட்டுறாங்க. ஸோ அந்த தேவதாசியிலேருந்து அவங்க நீக்கப்படுறாங்க. சரி, தேவதாசி முறையிலே நீக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் பொண்ணு கூட வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை அவங்க அக்கா கிட்டேருந்து கூட்டிட்டு வந்து தான் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில மறுபடியும் தேவதாசி ஆகிறதுக்கு அபிநயாவோட பொண்ணை அந்த கிராம மக்கள் சூஸ் பண்ணுறாங்க. அபிநயாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியாவது தன்னோட பொண்ணை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, மூணு ஸ்டோரியிலையும் ஹீரோ அந்த இமயமலை போய் காளான் அடைஞ்சாரா இல்லையா, அந்த சின்ன பையன் அந்த லேப்லேருந்து தப்பிச்சானா இல்லையா, அபிநயா தன்னோட பொண்ணை காப்பாத்துனாங்களா இல்லையா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம். நெக்ஸ்ட்டு இந்த 3 ஸ்டோரியும் எப்படி ஜாயின் ஆகுது, இந்த 3 ஸ்டோரிக்கு என்ன லிங்க்கு, இந்த கேள்விகளுக்கும் ஆன்சர் சொல்கிற படம் தான் காமி. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன். இந்த படத்தில் ஸ்டோரி பேஸ் லைன் கொஞ்சம் புதுசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 3 வகை ஸ்டோரிஸை இவங்க காட்டியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல நான் சொன்ன அந்த விஸ்வாக்சன் ஸ்டோரியில் அட்வென்ச்சர் த்ரில்லர் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அந்த சின்ன பையன் ஸ்டோரியில் சர்வேயல் த்ரில்லர் மாதிரி இருக்கும். இந்த பக்கம் அந்த பொண்ணோட சின்ன பொண்ணு அபிநயா ஸ்டோரியோட ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ட்ராமா மாதிரி இருக்கும். ஸோ இந்த 3 ஸ்டோரியிலையும் வெவ்வேறு கண்டென்ட்டை இவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் நல்லாவே இருந்துச்சு. ஸ்டோரிங்கிற வகையில் இது எனக்கு கொஞ்சம் புதுசாக தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், படத்தோட இமயமலையில் நடக்கிற மாதிரி சில விஷயங்கள் காட்டின இடங்கள்ல அவங்க யூஸ் பண்ண விஎஃப்எக்ஸ், இது எல்லாமே படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. இது படத்துக்கு டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்பவே பாசிட்டிவ் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. ஹீரோ பர்ஃபார்ம் பண்ணி இந்த விஸ்வாக்சன் ஆகட்டும், அந்த லேப்ல மாட்டிட்டு இருக்க சின்ன பையன் அந்த கேரக்டரை பர்ஃபார்ம் பண்ண பையனாகட்டும், நெக்ஸ்ட்டு அபிநயா அந்த சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் மெயின் லீடில் நடித்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸை நல்லாவே கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட கிளைமேக்ஸை பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த 2 கேட்டகரியிலுமே சொல்லுவேன். பாசிட்டிவ் கேட்டகரியில் ஏன் சொல்கிறேன்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சில பேருங்களுக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கலாம், என்ன கிளைமேக்ஸ்டா அப்படிங்கிற மாரி ஃபீலை உருவாக்கலாம். ஆனால் எனக்கு இந்த படத்தோட கிளைமேக்ஸ் கிட்டத்தட்ட கிளைமேக்ஸுக்கு கொஞ்சம் பிஃபோரே கெஸ் பண்ண முடிஞ்சிருச்சு. ஸோ எனக்கு பெருசாக ஆச்சரியத்தை கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளைமேக்ஸை நம்பி தான் இந்த படம் ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்காங்க. கிளைமேக்ஸோட ட்விஸ்ட்டு பெருசாக எனக்கு தெரியாதனால இந்த படம் ஃபுல்லாகவே பெருசாக இம்பேக்ட் இல்லாத மாரி எனக்கு ஒரு ஃபீலை உருவாக்கிருச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவாக இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு பட்டுச்சு. படத்தோட ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக பண்ணியிருக்கலாம். ஹிமாலயஸை நோக்கி போகிற ஹீரோவுக்கு பெருசாக எதுவும் தடைகள் இருக்கிற மாதிரி தெரில. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஒரு பெரிய தடை இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அந்த சர்வே மோட்ல லேப்ல மாட்டிட்டு இருக்க சின்ன பையனோட கதையில அந்த லேப்ல என்ன பண்றாங்கிறதுல கிளாரிட்டி பெருசா இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ். ஆனால் அது பெருசாக என்னை இம்ப்ரெஸ் பண்ணல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுமாரான படம் தான். உங்களுக்கு adventure dramas plus survival thriller ட்ராமாஸ்லாம் பிடிக்கும், கிளைமேக்ஸில் வித்தியாசமான ட்விஸ்ட் இருந்தால் பிடிக்கும்னா, அந்த மாதிரி ஃபேன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா, பொழுது போகலைன்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த படம் Zee5ல தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இந்த படத்தை சின்ன பசங்கள்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா லேபில் நடக்கிற சில விஷயங்கள் சின்ன பசங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.